பித்தந்தெளிய மருந்தொன்னு இருக்குது பேரின்பமத்துள்ளே.
டேய் ஜிகே ஏந்திரா. நம்ம ட்ரூப் பேரே கெடுத்துருவோம் போல இருக்க.
Sir sir Gopu Babu high Telegram.
S
ஐயோ, என் பொண்டாட்டி கோகிலா செத்து போயிட்டா போல் இருக்கேடா.
டேய் சும்மாரா.
ஐயோ கோகிலா, நீ செத்ததுக்கு அப்புறம் தந்தி அடிச்சா தந்தி அடிச்சுட்டு செத்து போனியா? எனக்கு இருக்கிறது ஒரே பொண்டாட்டி, அவளும் போயிட்டாளே. வேற பொண்டாட்டிக்கு நான் என்ன பண்ணுவேன்?
Send Gopu immediately. God. Gopu, Gopu, டேய் கோபு, கோபு ஊர்ல இருந்து டெலிகிராம் வந்திருக்கு. உங்க அம்மாக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்காண்டா.
மெட்ராஸ்ல எங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்கான் சார். நான் உடனே எப்படியாவது போயாகணும் சார்.
கோபு ரோல நான் பண்ணிடுறேன் சார். டிராமாவை எப்படியாவது நடத்தலாம், நீங்க கவலைப்படாதீங்க.
மன்னிக்கணும், நான் டிக்கெட் வித்ததே கோபு பாபு ரெண்டு பேர் பேரே போட்டுதான். இதுல ஒருத்தர் இல்லாட்டா கூட இங்க கலாட்டா ஆயிடும். இது மெட்ராஸ் இல்ல சிம்லா. டிக்கெட் பணத்தை ரீஃபண்ட் கேட்பாங்கயா.
சார் நாங்க இப்ப என்ன சார் பண்றது?
ப்ரோக்ராம கேன்சல் பண்ணிடுவோம். உங்க அட்வான்ஸ் கொடுத்த செலவு, வந்த செலவு, பப்ளிசிட்டி, டிக்கெட் வித்தது, தியேட்டர் செலவு எல்லாமே சேர்ந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆயிருக்கியா. அதை கொடுத்துட்டு போங்க நீங்க.
என் தங்கச்சிக்கு என்னெல்லாம் சீர்வரிசை செய்யறதா சொன்னேன். தஞ்சாவூர் மேல வச்சு மாயவரம் பந்தல் போட்டு ஸ்ரீரங்கம் யானை வச்சு நாடகத்தை நிறுத்திட்டா இதெல்லாம் நடக்குமா? டேய் பாபு, இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. கோபு உன்னோட ஃப்ரெண்டு. ஜட்ஜு பையன் கிடைக்கலன்னா ஆயிரம் பையன் கிடைப்பான். ஆனா கோபுக்கு ஒரு அம்மா கிடைக்க மாட்டாங்க. அவங்க அம்மா உனக்கு அம்மா மாதிரி. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அதை மறைக்கிறது பெரிய துரோகம்டா. ஆயிரம் பையன் கிடைப்பான், ஆனா என் தங்க உமா ஆசைப்பட்ட பையன் கிடைக்க வேண்டாமா? அவளோட ஆசையை நானே நிராசையாக்குறது. கோபுவோட அம்மாவை ஆண்டவன் எப்படி காப்பாத்திடுவான். ஆனா என் தங்க அவளை யார் காப்பாத்துவாங்க? That's good. இப்பதான் நீ ஒரு பிராக்டிக்கல் கேரக்டர்னு ப்ரூவ் பண்ணிருக்க. தந்தி விஷயம் கோபுவுக்கு தெரிய வேண்டாம், அதை மறைச்சிடு.
Hello, யார் பேசுறது?
பாபு, மெட்ராஸ்ல இருந்து நான் சுந்தா பேசுறேன். கோபுவோட அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்கு. தந்தி கொடுத்திருந்தேனே, கிடைச்சதா?
கிடைச்சது சுந்தா. டேய், நான் பெரிய இக்கட்ல மாட்டிட்டு இருக்கேன்டா.
என்னடா பிரச்சனை?
கோப்பு இல்லாத நாடகம் நடத்த சபா செக்ரட்டரி ஒத்துக்க மாட்டாரு. அதையும் மீறி அவன் புறப்பட்டா நாம நஷ்டஈடு நிறைய தர வேண்டியிருக்கும். அதனால அவனை என்னால் அனுப்ப முடியாதுடா.
டேய், என்னடா சொல்ற?
நீ ஒத்துழைச்சா கோப்புவோட அம்மாக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்த கோப்பு கிட்ட இருந்து நாம மறைச்சிடலாம்.
டேய் பாபு,
சுந்தா, நீ என்ன பண்ற? கோப்புவோட அம்மாவை பெரிய டாக்டர் அழைச்சிட்டு போ, நல்ல நர்சிங் ஹோம்ல சேரு, பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடு, செலவு பத்தி கவலையப்படாதடா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். God is great.
டேய், ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நீங்க நானும் கோபு முகத்துல முடிக்க முடியாதுடா.
டேய், எனக்கு இதை தவிர வேற வழியே தெரியலடா. நீ அடிக்கடி இதே நம்பருக்கு போன் பண்ணி கோப்புவோட அம்மாக்கு எப்படி இருக்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லு. சுந்தா, நாம பேசுனது யாருக்கும் தெரிய வேண்டாம், ப்ளீஸ்.
டேய், நல்லா யோசிச்சு அந்த முடிவு எடுத்தியா?
எஸ், நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்தேன். எனக்கு வேற வழியே இல்லடா. I am practical.
Gopu, Gopu, Gopu,
என்னடா
என் ஒய்ஃப் கோகிலா செத்து போயிட்டாடா.
என்னடா உளர்ற?
வளரலடா, இப்பதான் தந்தி வந்தது. பாபு என்கிட்ட காமிக்க மறைச்சிட்டான்டா.
டேய் பாபு, என்னடா அவன் உளர்றான்?
என்ன வளர்றான்?
என்னமோ அவனுக்கு தந்தி வந்துதான், அதை நீ மறைச்சிட்டியா?
தந்தியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அவன் வளர்றான், ரொம்ப குடிச்சிருக்கான். ஹோட்டல் பியூன் வந்து டிப்ஸ் கேட்டான், கொடுத்தேன், அதை போய் தந்தி பியூன் நினைச்சிட்டு இருக்கான்.
புழுறாண்டா, தந்தி பியூன் தான் வந்தான். இவன் கையெழுத்து போட்டு வாங்கினான். ஏண்டா ஹோட்டல் பியூனுக்கு யாராவது டிப்ஸுக்கு கையெழுத்து போடுவாங்களா?
டேய் போடா ரூமுக்கு. கோப்பு, இவன் இது மாதிரி தண்ணி அடிச்சுட்டு கலாட்டம் பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
சரி சரி, கத்தாத. என்னைக்கு இவன் தண்ணி போடாம இருந்தான்?
ஐயா இல்லடா, சத்தியமா தந்தி வந்தது உண்மை.
சரி சரி, எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது. அதனாலதான் நான் சிம்லா கிளப்புக்கு போய் மெட்ராஸுக்கு ட்ரங்க் கால் போட்டேன். உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணு இல்லையா, சௌக்கியமா இருக்கலாம்.
ஐயோ கோகிலா, நீ இன்னும் சாகலையாடி?
ஏய், என்னடா அவன் இப்படி சொன்னாலும் அழுகிறான். இவன் கூட என்ன விட்டு போறியா? டேய் கண்ணா கண்ணா
இல்லடா,
ஐயோ, நமக்கு இன்னும் டிராமா எல்லாம் இருக்குடா. அது முடியிற வரலும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆறு. அதுக்கப்புறமா ஆசை ஒரு முழு பாட்டில முழுங்கிட்டு நல்ல உயரமான மலையா பார்த்து தொப்பு கட்டின்னு விழுந்துரு.
ஐ பாட்டிலங்கடா
காக்கா போய் வா, ரூமுக்கு போலாம் வா.
ஐ ஐஸ் கோல்ட்.
ஐயோ
ஐயோ பாட்டிலா கோபு பாட்டில்.
எங்க அம்மாவுக்கு என்னடா ஆச்சு? இந்த நிலைமைக்கு அவங்க வர வரைக்கும் எனக்கு ஏன் தெரியப்படுத்தல?
நாலஞ்சு நாளாவே அவங்களுக்கு நெஞ்சு வலி அதிகமாயிடுச்சு.
உனக்கு எப்ப தெரியும்?
நாலு நாள் முன்னாடி தான் தெரியும்.
அப்ப ஏன்டா என்கிட்ட சொல்லல? அம்மா என்ன பத்து மாசம் சுமந்து பெத்தவங்கடா அவங்க. நான் பிறந்த உடனேயே எங்க அப்பா செத்து போயிட்டாரு. இவங்களோட ஒவ்வொரு துளி வேர்வையும் என் உடம்புல ஓடுற ஒவ்வொரு சொட்டு ரத்தண்டா. என்னை வளர்த்து ஆளாக்க அழிஞ்சு தேஞ்சி என் பேருக்கு பின்னாடி பிகாம்ங்கிற ஒரு பட்டம் சேரணுங்கிறதுக்காக தன்னையே தியாகம் பண்ணிக்கிட்ட தெய்வண்டா அவங்க. அவங்க சமையல் வேலை செஞ்சுட்டு இருந்த வீட்டுல கையை பிடிச்சு காலை பிடிச்சு எனக்கு டெல்லியில ஒரு வேலை வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஜீவனோட உயிர் பிரியும் பொழுது என்கிட்ட சொல்லாம விட்டுட்டியாடா பாவி.
என்ன மன்னிச்சிடுறேன், சத்தியமா இது மாதிரி நடக்கும் நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லடா. என்ன மன்னிச்சிடுறேன் ப்ளீஸ். கடவுள் சாட்சியா சொல்றேன், நான் உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கவே இல்லடா. டேய் கோபு, பாழா பொண்ணு என்னோட சுயநலம் தானே என்ன இப்படி பண்ண வச்சு. I'm sorry sorry.
டேய் என்னடா அவன்? டேய் பைத்தியக்காரா, சீன் முடிஞ்சு போச்சுடா. டேய்
டேய் டேய் என்னடா ஆச்சு இவனுக்கு? ஏண்டா உணர்ச்சி எல்லாம் சீன்ல கொட்டுறானா, அதுக்கு அப்புறமா போய் கொட்டுறிய?
எல்லாத்தையுமே லேட்டா தான் செய்வான். இன்டர்வல் அனௌன்ஸ் பண்ணியா? இன்டர்வல்னு சொல்லியா?
இன்டர்வல்
ஐயோ, சீன் எதுக்கு இதா?
இவனை சாகடிக்கிற மாதிரி ஏதாவது சீன் இருக்கா?
இன்டர்வல், ஐயோ இன்டர்வல், ஐயோ இன்டர்வல்.
போயா வேலையை விட்டு பிராக் பார்த்துருக்காங்க. என்னடா இன்னும் ஹீரோயினை காணோம், இவ்வளவு நேரம் ஆச்சு?
ஏமா லேட்டு?
ஹீரோ என்ன என்ன சும்மாவா? லேட்டா வந்தாதான் மதிப்பு.
Shut up. நீ ஹீரோயின் யார் சொன்னாங்க? இது கோபு பாபு ட்ரூப். இங்க ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது. இது டீம் ஒர்க், புரியுதா?
டேய் அவங்க நம்ம ட்ரூப் ஆர்டிஸ்ட் இல்ல, ஆர்டிஸ்ட் இல்லைங்கிறதுக்காக நமக்கு உதவி பண்ண வந்திருக்காங்க. அவங்க கிட்ட சத்தம் போடுறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. ஓகே?
இது அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம். இதுல நீ தலையிடத்த நான் விரும்பல.
ஏய்
சார் சார் சார், நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க.
சொல்றேன், ரிஹர்சல் ஆரம்பிக்கலாமா? ஆ ரெடி. மூணாவது சீன்ல இருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டு சீன்ல உங்களுக்கு டயலாக் இல்ல, ஸ்கிரிப்ட் எல்லாம் பார்க்காதீங்க ப்ளீஸ். ரெடி?
மார்க்கண்டேயா, இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க?
யா
உங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியல.
என்னம்மா இது உன்னோட பெரிய இழவா போச்சே. நான் மார்க்கண்டேயில நான் கண்ணப்பன் கண்ணப்பன்.
கண்ணப்பா, நீங்க மார்க்கண்டேயா இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ஜிகே ஃபோன் எடு.
இருடா, போனை நான் எடுக்கிறேன்.
டேய் ரிஹர்சல் ஏன்டா டிஸ்டர்ப் பண்ற? நீ போய் ஃபோன் எடு போ.
நோ, அது யார்கிட்ட இருந்து வந்த டெலிபோன் தெரியாத வரைக்கும் வேற யாரும் டெலிபோனை தொடக்கூடாது. குரூப்ல கண்டவங்க டெலிபோன் எடுக்கிறத நான் விரும்பல. Hello, sorry, wrong number.
சொல்லுமா.
Back up.
ஏன்டா?
ஏன்னா நான் டைரக்டர், என்னோட டியூட்டில நீ ரொம்ப தலையிடுற. எப்ப உனக்கு போன் இல்லாம நீ ஃப்ரீயா இருக்கியோ அப்ப சொல்லு, அப்புறம் ரிஹர்சல் வச்சுக்கலாம். ஓகே? அது வரைக்கும் பேக் அப்.
ஏண்டா இல்ல பைத்தியம் முடிச்சு போச்சா? உங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சு? ஏன்டா அப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
I'm சாரிடா ஜிகே, நான் பண்றது தப்புன்னு எனக்கே தெரியும். ஆனா என்னால என்னோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ணவே முடியலடா. என் தங்கச்சி கல்யாணத்தை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ஸ்டூபிட், உனக்கு தூண் மாதிரி இருபது ஃப்ரெண்ட்ஸ் நாங்க இருக்கோம்டா. எங்க நடிப்பு திறமையை வச்சு சென்ட்ரல் ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல துணியை விரிச்சு நடிச்சு காமிச்சு காசை கலெக்ட் பண்ணி கல்யாணத்தை முடிப்போம். டேய், அவ எங்களுக்கு சிஸ்டர்ரா. Okay okay, relax yourself.
G K, நீ போய் அந்த வைஸ் பிரசிடென்ட் இங்க வர சொல்லு.
ஓகே.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அட்மினிஸ்ட்ரேஷன்ல நான் தலையிடுறது அவன் விரும்பலையா?
ஆயிரம் இருந்தாலும் சரி, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போறது அவ்வளவு நல்லது இல்லை. நீ இப்ப என் கூட பாபு ரூமுக்கு வரே வரே.
உடையா ஏ குர்பானி
வர சொன்னீங்களா? என்ன சமாச்சாரம்?
கோப்பு இல்லாம நாடகம் நடத்த வேண்டிய நிலைமை, என்ன சொல்றீங்க?
விளையாடுறீங்களா? கோப்பு இல்லன்னா ஆடிட்டோரியத்துல ஈ அடிக்கும் சார்.
என்ன சார் பெருசா சொல்றீங்க? இது அமைச்சூர் நாடக குழு, சினிமா புகழ்னு போட பெரிய நடிகர்கள் யாரும் கிடையாது. இன்னைக்கு நீங்க பெருசா சொல்றீங்களே கோப்பு, அந்த கோப்பை உருவாக்கினது நாங்க. நாளைக்கே சோமு உருவாக்குவோம், ரவியை உருவாக்குவோம். உங்களை மாதிரி அனாவசியமான ஆட்கள் தான் ட்ரூப்ல சாதாரணமா இருக்கிறவங்க எல்லாம் பெருசாக்கி போஸ்டர் போட்டு ட்ரூப்ல பிரச்சனையை வளர்க்குறீங்க. அவன் அவன் தலகணம் பிடிச்சி ஆடுறான். போங்க சார்.
ரொம்ப கோவமா இருக்கீங்க, நான் அப்புறமா வரேன்.
கேட்டியா குர்பானி? கோயம்புத்தூர்ல போஸ்டர்ல என் பேரை சரியா போடலேங்கிறதுக்காக கோவிச்சுக்கிட்டு நாடகத்தையே கேன்சல் பண்ணிட்டு ஊருக்கு போன அதே பாபு இப்ப போஸ்டர்ல ஏன் பேரெல்லாம் பெருசா போட்டு விளம்பரப்படுத்துறீங்கன்னு கேக்குறான் பாத்தியா? சிதம்பரம் நாடகத்துல அந்த சபா செக்ரட்டரி பாபு கையில ஒரு நடராஜர் சிலையை பரிசா கொடுக்கும்பொழுது, சார் இந்த ட்ரூப்ல எல்லாமே கோபு தான், அவன் தான் இந்த பரிசை வாங்கணும்னு சத்தமா வாதாடின அதே பாபு இன்னைக்கு எப்படி பேசுறான் பாத்தியா? பத்திரிகைக்காரங்க எல்லாம் விமர்சனம் எழுதுறதுக்காக நடிகை நடிகர்கள் பேரெல்லாம் கேட்கும் போது, நோ நோ எங்க பேரெல்லாம் எழுதாதீங்க, நாங்கெல்லாம் வெறும் உப்புக்கு சப்பானி தான், கோபு பேரை மட்டும் எழுதுங்க அப்படின்னு சொன்ன அந்த பாபு பிளாக் காட் பாஸ்டர்ட் இன்னைக்கு என்ன ஆச்சுடா உனக்கு? Come on tell me. மனசுல எதையும் மறைச்சு வைக்காத, please talk. Okay tell me.
வந்து வந்து நீ அந்த மகாலட்சுமியோட பழகிறத நான் வெறுக்கிறேன். அவ என்ன நம்ம ட்ரூப்பை பிரிச்சிருவாளோன்னு பயமா இருக்குடா.
God, how how stupid you can be. ஏன்டா இதுக்கா? ஓகே, இன்னில இருந்து அந்த மகாலட்சுமி கூட நான் பேசல. ஓகே, உன்னை விட அவள்லாம் எனக்கு பெருசாடா. டேய், நீ என்ன வெறுக்க மாட்டேன்னு சொல்லு. உனக்கா இந்த உலகத்துல யாரை வேணா நான் வெறுப்பேன். அப்கோர்ஸ் எங்க அம்மாவை தவிர. இனிமே இந்த மாதிரி சில்லி எல்லாம் பிஹேவ் பண்ணாத. ஓகே? ம், சாரி மகாலட்சுமி, நம்ம ரெண்டு பேரும் பழகிறத என் ட்ரூப் மெம்பர்ஸ் யாருமே விரும்பல.
ஏதோ காரணத்துக்காக வந்த என்ன மனசுல ஆசையை உண்டாக்கி உங்க சுயநலத்துக்காக என்ன மேடையில ஏத்தி நடிகைங்கிற முத்திரையும் குத்திட்டீங்க. இப்ப என்னோட பழகிறது உங்க நண்பர்கள் விரும்பலன்னு சொல்றீங்களே, இது என்ன நியாயம் சார்?
இது ஏழாவது சீன் டைலாக் மாதிரி இருக்கு.
அவ நடிகை இல்லடா, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதா நான் வாக்கு கொடுத்திருக்கேன். அந்த நம்பிக்கையில தான் அவ மேடை ஏறி இருக்கா, நம்மளை பிரிக்கிறதுக்காக இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் சார் தைரியம் இல்லாம போச்சு?
இது பன்னெண்டாவது சீன் டைலாக்.
கடைசியா கேக்குறேன், நடிகைங்கிற முத்திரையோட நம்ம உறவு முடிய போகுதா, இல்ல மனைவிங்கிற புது உறவோட ஆரம்பிக்க போகுதா? நீங்க எது சொன்னாலும் எனக்கு சம்மதம் தான்.
இது இது எந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிற டைலாக்?
ஸ்கிரிப்ட்ல இல்லாத டயலாக், நான் உங்ககிட்ட பேச நினைச்ச சொந்த டயலாக்.
சத்தியமா சொல்றேன், எந்த சக்தியாலையும் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. இது என் சொந்த டைலாக் இல்ல, டிராமால வர டைலாக்.
இனிமே என் கையில ஒண்ணும் இல்ல. ஐ ஆம் சாரி. இவங்க சன்னுக்கு சொல்லி அனுப்பிச்சிருங்க.
நீங்க கோபண்ண கிட்ட கால் பண்ணி விஷயத்த சொன்னீங்களா இல்லையா?
சொன்னேன்.
பின்னையா அவர் இன்னும் வரல?
தெரியலையே.
அம்மாவை விட டிராமாவை முக்கியம்.
அம்மாவை விட டிராமா முக்கியம் இல்லை. ஆனா அம்மாவோட சாவை விட உன்னோட
என்னோட சொல்லுங்க.
Hello, yes, ah yes, hello, யாரு? டேய், நான் கோபு பேசுறேன். யாரு, சுந்தாவா?
டேய், ஒரு பேட் நியூஸ் டா. உங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டதே ரொம்ப கஷ்டம்னு சொல்றாரு டாக்டர். ஏன்டா பேசவே மாட்டேங்கிற?
டேய், நாடகத்தில் நான் கிருஷ்ண வேஷம்லாம் போட்டிருக்கேன். அப்ப கடமையை செய்யும் போது பந்த பாசம்லாம் பார்க்க கூடாதுங்கிற டைலாக நானே பேசியிருக்கேன். இப்போ உமா கல்யாணத்துக்கு பணம் சேர்க்க வேண்டிய பெரிய கடமை எனக்கு இருக்கு.
டேய், என்னடா உளர்ற?
டேய், என் கடமையை நான் முடிச்சிட்டு வர்ற வரைக்கும் எங்க அம்மா சாக மாட்டாங்கடா. அப்படியே அவங்க போயிட்டாங்கன்னா கூட நான் வரலையேன்னு கோச்சுக்க மாட்டாங்கடா. ஏன்னா போன காரியத்தை முடிச்சிட்டு வந்துட்டான் என் பிள்ளைன்னு எங்க அம்மாவோட ஆத்மா என்ன வாழ்த்தும். எங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியும்டா.
டேய், அப்போ நீ டிராமா முடிச்சுட்டு தான் வர போறியா?
எஸ், அது அதான் என் ஸ்தானத்தில் நீ இருக்கியே. Please take care of her. எல்லாம் சரி ஆயிடும். டேய், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிற மேட்ரையோ அல்லது நீ எனக்கு ஃபோன் பண்ணதையோ தயவு செய்து பாபு கிட்ட சொல்லிடாதடா. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே என்ன பிளேன்ல ஏத்தி மெட்ராஸ் காமிச்சிருவான். அவனுக்கு எங்க அம்மா நான்னா ஒரே உயிர்ரா. நான் வச்சுட்டுமாடா? ஆ
எனக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்டு, அப்படி ஒரு ஃப்ரெண்டு.
கோபு, ரிஹர்சலுக்கு எல்லாரும் ரெடி, போலாமா?
ம் ஆ ஆ எங்க?
போலாமா ரிஹர்சலுக்கு?
ஆ ஆ என்ன நாடகம்?
என்னடா இப்படி கேக்குற? என் மனைவி
ஆ என்ன இது என்ன சீன் சொன்ன?
இப்பதானே சொன்ன டுவெல்த் சீன்.
சீன் மேட்ரு என்ன?
நீ ஒரு மாசம் ஆபீஸ் வேலையா வெளியூர் போயிட்டு திரும்பி வர, திரும்பி வந்து பார்த்தா வீட்டுல ஒய்ஃப காணும், யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க. அவளை காணும், நீ துடி துடிக்கிற அந்த வேதனையில ட்ரிங்க் பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு பேசுவியே அந்த சீன்.
குடிக்கிற மாதிரி என்ன? நிஜமாவே தான் ஒரு நாள் குடிச்சு ஆக்ட் பண்ணேன், தத்ரூபமா இருக்கும்.
అవును అవును గోపు, నువ్వు తண்ணி போட்டு నేను కూడా பார்க்கவே இல்லை.
எப்படி பார்க்க முடியும்? கிடைக்கிறதெல்லாம் தான் நீயே குடிச்சிருக்கியே.
నోరు మూసుకోరా.
சும்மா இருங்க. விஸ்கி மாதிரி கலர் தண்ணியை குடுத்துருவோம். அதை கையில வச்சுக்கிட்டு வசந்த மாளிகை சிவாஜி மாதிரி டயலாக் பேசட்டும்.
நல்லா ஆக்ட் பண்ணணும்னா ஒரிஜினல் விஸ்கி வேணும். யார்ட்டையாவது இருக்கா? ஆ, உங்ககிட்ட இருக்குமே.
ஏய் டேய், நீ எல்லாம் வெஜிடேரியன்டா, இது நான்வெஜ், உனக்கு தாங்காது, விட்டுரு.
இல்ல பரவாயில்ல கொடு.
ஐயோ, எதுவாக கேக்குறான்டா. நான் கர்ணன் மாதிரி கவத்த குண்டல் இது எனக்கு. இந்தா, எப்படி தாராளம்.
அவன் குடிக்க மாட்டான்னு தெரியும், கொடுத்துட்டே.
டயலாக் என்ன?
உனக்கும் எனக்கும் உள்ள உறவு, உனக்கும் எனக்கும் உள்ள உறவு.
ஆ ஆ உனக்கும் எனக்கும் உள்ள உறவு நம்ம ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். உங்களை விட்டு என்னால
உன்னை விட்டு குடிச்சிட்டு உளறாத, கரெக்டா பேசு.
உங்களை விட்டு என்னால சாரி உன்னை விட்டு என்னால பிரிஞ்சு இருக்க முடியாது. காலையில எந்திரிச்சதும் குளிச்சேனா காபி சாப்பிட்டேனா அப்படின்னு அக்கறையோட கேட்ட நீ என்னை விட்டு போறேன்னு தெரிஞ்சதும் என்ன
గొబ్బు ఏమైంది?
டேய் கோபு, என்னடா?
நான் நான் சும்மா ஆக்ட் பண்றேன், வேற ஒன்றும் ஆக்ட் பண்றேன்.
అవునా?
நான் ஒன்றும் இல்லை. என்ன எல்லாரும் சுத்தி நின்று போங்க, போய் உட்காருங்க.
டேய் வேணா அப்புறம் வச்சுக்கலாம்டா.
அதான் ஒன்றும் இல்லை, I'm all right, நீங்க போங்க. I'm all right, நான் சும்மா ஆக்ட் பண்ணேன், நீங்க போங்க
டேய் என்ன
సరే సరే పో.
போங்க. ஆ ஆ நீ போங்க. ஆ என்ன டயலாக் சொல்லு. நான் சும்மா ஆக்ட் பண்ணேன், அவங்க இது என்னமோ.
రండి రండి అందరూ రండి, నీ మాన కప్పల్ల పోతుందిరా.
சிம்லாவில ஏது கப்பல்?
ఊరికే ఉండుడా దొంగ నా కొడుక్క. వాడు అప్పుడు ఏం చెప్తున్నాడు?
ఏమి ఏమి
ఏం చెప్తున్నాడు వాడు? నా పొన్ను అజీర్ణతనాల వాంతి எடுக்குது, அதுకోసరం தான் ఆసుపత్రికి పోயிருக்குதுன்னு చెప్తున్నాడు కదా ఈ రాస్కోలు.
ஆமா அப்படிதான் செப்பனே.
చెప్పువరా, చెప్పు తీసుకొడతాను. ఇప్పుడు నా పొన్ను నా తల్లి ఏం చెప్తుంది తెలుసా? పన్నెండు మాసం పెద్ద వయరు పత్తి ఎరియుదరా.
ரெண்டு மாசம் ஓவர் டைம் பண்ணிருக்கும்.
ఎందుకు నవ్వుతున్నారు? కిక్కి. అయ్యయ్యో, సిమ్లా మారియమ్మ, మైసూరు కాళియమ్మ, కాకినాడ కరపాయి.
யாரது காக்கிநாடா கருப்பாயி?
మా అమ్మ మా తల్లి ఊరికి ఉండడా గుండరా కొడుక.
ஏமா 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 சும்மா சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணு அவனை விரும்பினா அவன் உங்க பொண்ணை விரும்பினா அவ்வளவுதானே. இதுக்கே இவ்வளவு பெரிய கலாட்டா?
నోర్ముయ్, నా పొన్ను సుత్తమా ఇక్కడ కూட்டிட்டு வந்தது, ఇప్పుడు కెట్టిపోయి నిక్కుదు. అందుకు ఎవరు పరుపు? నీ గ్రూప్ కదా, నీకు ఒక గ్రూపు, అందుకు నువ్వే తలైవరు. ఎందుకు తలైవరు? ముందు ఆ తలైవరు పదవి రాజీనామా చేసుకుని ఊరుకు పో.
ராஜினாமா எதுக்குமா? இப்ப விட்டா நான் சும்மாவே ஊருக்கு போயிடுவேன். ஆனா நான் ஊருக்கு போயிட்டானா நாடகம் நடக்காது. நாடகம் நடக்கலைன்னா உமா கல்யாணம் நடக்காது.
ఉమా ఉమా పెద్ద ఉమా ఉమా కళ్యాణ్ పత్తి పేసుదు. నా పొన్ను గది ఏమి పెద్ద వైరు పత్తి ఎరియదు.
புள்ள வயிறுந்தாமா பத்தி எரியுது. ரெண்டாயிரம் மைல் தள்ளி வந்திருக்கோம். இதுல யார் யாருக்கு என்னென்ன கஷ்டம்னு உங்களுக்கு என்னமா தெரியும்? நாம இப்ப இங்க வந்திருக்கிறது நாடகம் நடத்துறதுக்காக. அதை வெற்றிகரமா நடத்தி முடிச்சு மெட்ராஸுக்கு போனதுக்கு அப்புறம் யார் யாருக்கு என்னென்ன குறை இருக்கோ எல்லாத்துக்கும் தேவைப்பட்டா கொள்ளி வச்சிடலாம். போதுமா?
கோபு, என்னடா கொல்லி கிள்ளின்னு பேசிட்டு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
பாபு, ஊருக்கு போனதும் முதல்ல இவனை ட்ரூப்பை விட்டு வெளியே அனுப்பு.
சாரி, இது என் சொந்த விஷயம்.
டேய், நாடகத்துல நடிக்கிறதுன்னு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நடிகனுக்கு சொந்தம் பந்தம் எதுவுமே இருக்கக்கூடாது. வீட்டுல பெத்த தாயே செத்துக்கிட்டு இருந்தாலும் அவன் மேடையில நடிச்சாகணும், அது அவனுடைய விதி. அப்படிப்பட்ட கௌரவமான மேடையை நீ அசுத்தப்படுத்திருக்க. அதுக்காகத்தான் இந்த ட்ரூப்பை விட்டு உன்னை வெளியே போக சொன்னேன்.
டே கோபு, டே இந்த பார், நான் செஞ்சது தப்பு, நான் அடிச்சிடுறா பரவாயில்ல, ப்ளீஸ் இந்த ட்ரூப்பை விட்டு மட்டும் என்ன வெளில போக சொல்லாத.
சரி, மறுபடியும் இந்த ட்ரூப்ல நீ சேரணும்னா அதுக்கு அடையாள சீட்டு உன்னோட கல்யாண பத்திரிக்கை.
கோபு, இந்த உலகத்திலே நீ ரொம்ப மதிக்கிறது எதை?
எங்க அம்மாவை.
ஓகே, நான் மெட்ராஸ் போன உடனே ஸ்ரீ ஸ்ரீயை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா. இது உங்க அம்மா மேல ஆணை.